தளபதி விஜய் அவர்கள் இப்போ முழுக்க முழுக்க அரசியலில் தீவிரமாக செயல்பட்டு வராரு. சமீபத்தில் கூட பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து போராட்டம் கூட நடத்தியிருந்தாரு. அதில் ஒரு சில வெற்றியும் பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மேலும் தளபதி அவர்களுடைய கடைசி படம் தளபதி 69. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டைட்டில் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சினிமா வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் படத்துடைய பெயர் இதுவாக தான் இருக்கும் அப்படின்றதையும் உறுதிப்படுத்துகிற மாதிரி ஒரு சில போஸ்ட்டுமே ட்விட்டரில் வெளியாகி இருக்குது. அதாவது தளபதி அவர்களுடைய முதல் திரைப்படம் நாளைய தீர்ப்பு, கடைசி திரைப்படத்துடைய பெயரும் அதுவாகத்தான் இருக்கக்கூடும் அப்படின்றத உறுதிப்படுத்துகிற விதமாக அந்த போஸ்டரும் அமைஞ்சிருக்குது. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுறதோட நீங்கள் யார் யாரெல்லாம் தளபதி 69க்காக வெறித்தனமாக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு பக்கம் இப்படி குதூகலமாக போயிட்டு இருக்க நேரத்தில் அதுக்கு ஆப்போசிட்டா தல ரசிகர்கள், சாரி அஜித் அவர்களுடைய ரசிகர்கள் கொஞ்சம் சோகத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட விடாமுயற்சி இப்போ பிப்ரவரி 6ஆம் தேதி தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. குட் பேட் அக்லி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில ஒரு சில சிக்கல் காரணமா படம் தள்ளி போக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளியாகி லைட்டா பீதியை கிளப்பி விட்டுருக்கு அஜித் ரசிகர்கள் மத்தியில.